சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது அன்னை, அம்மா. அம்மா இந்த மூன்றெழுத்திற்குத்தான் எத்தனை வலிமை, எவ்வளவு வீரியம். கோடி கோடியாய் கொட்டினாலும் அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை. அவள் இல்லை என்றால் நாம் இல்லை. அந்த பெற்ற மனதை, பெற்ற வயிறை கலங்க வைக்கக்கூடாது. அந்த அம்மா என்ற மந்திரத்தை மறந்தவன் மனிதன் இல்லை. தாயில்லாமல் நான் இல்லை. அப்படிப்பட்ட அம்மாவை நாம் மனம் குளிர நடந்து கொள்ளாவிட்டாலும் அவளின் மனதை காயப்படுத்தாமல் பதமாக இதமாக நடந்து கொள்ள வேண்டும். தாயின் அருமை இருக்கும்போது பலருக்கு புரியாது, சிலருக்கு புரியவே புரியாது. எனக்கு தாயின் நினைவுகளை பற்றி எழுதும்போது ஏதோ வார்த்தைகளே வரவில்லை. எழுதவோ என் கைகளை அசைக்கக்கூட முடியவில்லை. மனம் முழுதும் என் தாயின் நினைவுகளில் முழுகும்போது வலி கலந்த வேதனை. எப்போதுமே என் பாசம் அன்பு என்பதை நான் வெளிப்படுத்துவதில் மிகைப்படுத்தும் வகையில் என் செயல் இருக்கவே இருக்காது. பகட்டு கலந்த பொய்யான பாசம் எனக்கு பிடிக்காது. பாசாங்கு கலந்த பாசத்தை பாசமாக வெளித்தோற்றத்தில் நடிப்பவர்கள் பார்த்தாலே பிடிக்காது. அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை என்ற ஒரு பாடல். எத்தனையோ பாடல்கள் தாய்மை பற்றி சொல்லியிருந்தாலும், தாய்மையை பற்றி சொல்லியிருந்தாலும் என் உயிரை உருகச் செய்யும் பாடல். கண்களில் கண்ணீர் வராமல் இந்த பாட்டை பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அப்படியே நம்மை நம் அம்மாவிடம், அப்படியே நம்மை நம் அம்மாவிடம் கொண்டு சேர்த்துவிடும் நம் நினைவுகள். நினைவுகளும் உணர்வுகளும் நம்மை மீட்டெடுக்கும் மருந்துகள். நினைவுகளும் உணர்வுகளும் நம்மை மீட்டெடுக்கும் மருந்துகள். அந்த விட்டமின் மருந்தை நாம் மறந்தால் சக்தியற்றவர்களாக மாறிவிடுவோம். இதோ இந்த பாடலை கேளுங்கள். நம்மை வளர்த்தவரின் பாதங்களுக்கு, நம்மை வளர்த்தவளின் பாதங்களுக்கு சமர்ப்பணம். அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
10 மாதம் சுமந்திருந்து பெற்றாள், பகல் இரவாய் விழித்திருந்து வளர்த்தாள், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாள், மேதினியில் நாம் வாழ செய்தாள். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை சுகம் பெற வைத்திடும் கருணை வெள்ளம், சுகம் பெற வைத்திடும் கருணை வெள்ளம். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திடுவாள், ஒரு நாளிகை நம் பசி பொறுக்க மாட்டாள், மேலெல்லாம் இழைத்திட பாடுபட்டே நாம் வாழ செய்திடுவாய். ஆ. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.